எனக்கு நகர மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வாங்க போகிற டைமில் அது கண்டிப்பாக இருக்காது. என்னைக்காச்சும் நம்ம மீன் வாங்காமல் சிக்கன் தான் அன்றைக்கி சமைக்கிறதுக்கு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மீனை வச்சுருப்பாங்க. சரி நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கிக்கலான்னு போனோம் அப்படின்னா அன்றைக்கி மட்டும் இருக்காது. இந்த வீக் சண்டே மார்க்கெட் போகும்போதே நினச்சிட்டே தான் போனேன், நகர மீன் இருந்துச்சு அப்படின்னா வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு. பட் எப்போதும் போல் அன்னைக்குன்னு பார்த்தா நகர மீன் இல்லை. வஞ்சர மீன், பிளாக் பம்ஃப்ரெட், கும்லா மீன், அப்புறம் கிளி மீன், அப்புறம் இன்னும் மீன்லாம் இருந்தது. அப்புறம் வஞ்சர மீன் வந்து ஓகே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் மீனாகவே வாங்கிட்டேன். இது ஒரு மீன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வெள்ளி சொன்னாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மீன் இங்கே வாங்கும் பொழுது வேணும்னா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு வரலாம், அதுக்குன்னு தனியாக சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நான் வந்து எப்பொழுதும் கட் பண்ண சொல்ல மாட்டேன், க்ளீன் மட்டும் பண்ணி வாங்கிட்டு வருவேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி சமைக்கிறது. நம்ம வந்து இந்த வஞ்சர மீனோட செனை மட்டும் சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி வாங்கின மீன்லேயுமே மீன் செனை இருந்தது. ஸோ அதையுமே வந்து குழம்புல தனியாக கொதிக்க வச்சுட்டு மீன் குழம்பு, தண்டு கீரை, அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை தவாவில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.